தம்பி யாருக்காக பேசுறாரு?
நான் விசிகாவுக்கு ஆதரவா பேசுறேன்.
அது சொல்லுங்க.
ஏன் நான் சொல்றதுக்கு எனக்கு என்ன பிரச்சனை?
வேங்கை தம்பி இருப்பா, சவுண்ட் கொடுக்காத.
நான் என்ன வாடகைக்கு வாயை எடுத்துட்டு வந்திருக்கேன்?
வேங்க வயல், வேங்க வயல்.
வா போன்லாம் பேசக்கூடாது.
விஜயோட அனுபவம் என்ன? உன் வயசு என்ன?
விஜய்க்கு என்ன அனுபவம்? விஜய்க்கு என்ன அனுபவம்?
நீ வந்து ட்ரௌசர் போட்டதுல அந்த ஆளு மக்களை பார்த்துட்டு இருக்கான். நீ என்னைக்கு மக்களை பார்த்த?
நான் எப்ப ட்ரௌசர் போட்டேன், எப்ப பேண்ட் போட்டேன்?
நீ என்னைக்கு மக்களை ஒரு இல்ல உங்க
பிரவீன் காந்தி இப்போது நான் எப்போது ட்ரௌசர் போட்டேன் என்பதை சொல்லுவார். சார் இப்ப எனக்கு
சரியான ஃபைட்டுங்க உண்மையிலே. விவாத நிகழ்ச்சினா வந்து இப்படி தான் இருக்கணும். ஸோ பிரவீன் காந்தி அவர்கள் வந்து ரஜினிகாந்த் அவரோட சப்போர்ட்டர்ஸ் தான். அதனால் வந்து நம்ம அவர் வந்து ஸோ ரஜினிகாந்த் சப்போர்ட்டர் தான், அவருக்கு வந்து நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழக தோழர்கள் வந்து விட்டுறக்கூடாது. ஸோ அவர் யாருக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு அப்படிங்கிறதான் அங்கே நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம தளபதிக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. ஸோ எதற்காக வந்து தளபதி அவர்களுக்கு வந்து அவர் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரும் தமிழக மக்கள் போல தமிழ்நாட்டிற்கு ஒரு புதிய அரசியல் வேணும் அப்படிங்கிறது நினைக்கிறாப்புல. ஸோ அதனால் வந்து தமிழக வெற்றி கழக தோழர்கள் வந்து பிரவீன் காந்தி அவர்கள் பேசுனதுல வந்து ஒரு சில முரண்பாடுகள் இருந்தாலும் ஒரு சில இது இருந்தாலுமே அவர் பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பேசணும், அவருக்காக சப்போர்ட் பண்ணி பேசுங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ வாயிலா சொல்லிக்கிறேன். அதே போல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பிரவீன் காந்தி அவர்கள் வந்து ரஜினிகாந்த் அவர்களுடைய சப்போர்ட்டர், ஓகேங்களா. ஸோ இப்போ தான் அண்மை காலமாக வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு, அதாவது தளபதி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. ஸோ அதற்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டா, அவருமே வந்து தமிழக மக்கள் போல ஒரு புது அரசியல் வேணும், தமிழ்நாட்டிற்கு ஒரு புதிய அரசியல் வேண்டும், ஊழலற்ற ஆட்சியை வந்து ஒழிக்கணும், அந்த திமுகவை ஒழிக்கணும், ஏடிஎம்கே ஒழிக்கணும், பிஜேபிலாம் உள்ளே வந்துடக்கூடாது. ஸோ அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் வந்து இப்போ தமிழக வெற்றி கழகத்தை வந்து சப்போர்ட் பண்ணுறாரு, ஓகேங்களா. அப்போ தான் வந்து சப்போர்ட் பண்ணும்போது தான் வந்து அங்கே வந்து மில்டன் அவர்களுக்கும் நம்ம பிரவீன் காந்தி அவர்களுக்கும் ஒரு சில வாக்குவாதம் ஏற்படுது. ஸோ அந்த வாக்குவாதம் நடந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே மில்டன் அவர்களை பார்த்து பிரவீன் காந்தி கேட்குறாரு. என்ன கேட்குறாரு? ஸோ நீ முதல்ல யாரோட சப்போர்ட்டர் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதற்கு வந்து இவர் வந்து டேரெக்டாக டிஎம்கேன்னு சொன்னா அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல செருப்படி விடுவோம். அது சொல்லாமல் என்ன பண்ணுறாப்புல, அப்படியே நழுவிட்டு நான் வந்து விசிகே சப்போர்ட்டர் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஸோ விசிகே சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னா விசிகே எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுதோ அங்கெல்லாம் இவர் கேள்வி கேட்டிருக்காரா? ஸோ இதே கூட்டணி கட்சியில் இருந்துக்கிட்டு தான் இந்த அரசாங்கம் தான் வந்து அவங்க கட்சி கொடியை வந்து நிறைய இடத்துல ஏற்ற விட மாட்டாங்க, ஓகேங்களா. இப்போ கூட ரீசெண்டாக 2 டேஸ் முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் கூட அவங்க கட்சி கொடியை ஏற்றல, இன்ன வரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போராட்டம் போயிட்டு இருக்கு. அங்கே உள்ள தாசில்தார், விஓஓ, ஸோ இவங்களெல்லாம் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஸோ கைது பண்ணல, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி போன்ற சம்பவம்லாம் வந்து அந்த கட்சிக்கு எதிராக வந்து இவங்களே கொடுக்குறாங்க, அதாவது ஆளுங்கட்சியே கொடுக்குது. அப்போ வந்து இவர் மில்டன் அவர்கள் வந்து கேள்வி கேட்கறதுக்கு துப்பு இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். அதே போல் உங்க எல்லாருக்குமே தெரியும், நாகப்பட்டினத்தோட எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ். ஸோ அவர் வந்து இப்போதைக்கு தற்போது இருக்கிற எம்எல்ஏ, அந்த தொகுதியோட எம்எல்ஏ. ஒரு அரசாங்க நிகழ்ச்சி, அந்த அரசாங்க நிகழ்ச்சியில் ஃப்ளெக்ஸ் போர்டு வைக்கிறாங்க. அந்த ஃப்ளெக்ஸ் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏரியாவுடைய அந்த தொகுதியோட எம்எல்ஏ பேர் இல்லை. அதை பற்றி கேட்கறதுக்கு இந்த மில்டன் அவர்களுக்கு தகுதி இருக்கா? நீங்கள் தானே சொல்கிறீங்க நான் வந்து விசிகே சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறீங்களா, கேட்க வேண்டியதானே? நல்ல ஒரு ஆண்மகனாக இருந்தால் கேட்க வேண்டியதானே? நீ உதயநிதிக்கு சொம்படிக்கிறதுக்காக வந்து இங்கே வந்து நீ என்ன பண்ணுற, நான் வந்து விசிகே சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறேன். அதே போல் வந்து கேட்குற, இன்னொன்று கேட்குற வந்து நீ என்ன கேட்குற, விஜய் அவர்களுக்கு வந்து என்ன இது இருக்குது, இது அனுபவம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறேன். சரி, ஓகே, எங்கள் தளபதி அவர் சொல்கிறாரு, பிரவீன்காந்தி அவர் சொல்கிறாரு, கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக அரசியல் தாங்க பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் என்னைக்கு சினி ஃபீல்டு வந்தாரோ அன்னையிலேருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் நலன் சார்ந்து ஒரு சில விஷயங்கள் அவரால் எந்த அளவுக்கு முடியுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு அப்படிங்கிற தோணியில தான் அவர் சொல்கிறாரு. ஆனால் இவங்க அதை எல்லாத்தையும் மறைச்சிட்டு என்னைக்கு வந்து அரசியல் கட்சி பேர் தொடங்கினாரோ அன்னைக்கு தான் வந்து நம்மளுடைய தளபதி வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு பொய்யான பிம்பத்தை வந்து இந்த மீடியாவும் திமுக ஆளுங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ அதை முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். எங்கள் தளபதி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னைக்கு சினிமாவில் நடிக்க வந்து ஒரு 2-3 படம் நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கூல் பசங்களுக்கு புக்ஸ் வாங்கி கொடுக்குறது, நோட்ஸ் வாங்கி கொடுக்குறது, பேனா வாங்கி கொடுக்குறது, பென்சில் வாங்கி கொடுக்குறது, இது போல் அவரால் என்னென்ன முடியுமோ இது எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. இப்போ வரையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. ஸோ இது எல்லாமே மக்கள் நலன் சார்ந்து யோசிக்கிறது எல்லாமே அரசியல் தான். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 30 வருஷமாக வந்து எங்கள் தளபதி அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து இந்த தெரியாத கூமுட்டைகள் இவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தான் நான் சொல்லிக்கிறேன். அதே போல் உங்கள் தளபதிக்கு என்ன அனுபவம் இருக்குது, என்ன அனுபவம் இருக்குன்னு கேட்குற இந்த மில்டன் அவர்கள், தற்போதைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு என்ன அனுபவம் இருக்குது இந்த பதவிக்கு வர்றதுக்கு கேட்கறதுக்கு உனக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? சொல்லு பார்ப்போம். என்னைக்காவது இதை பற்றி நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, உங்களுக்கும் ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இந்த ஃபாலோவர்ஸுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் ஏன் இவ்வளோ சீக்கிரம் வந்து துணை முதலமைச்சராக வரணும் அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு நல்ல ஆண்மகனாக இருந்தால் நீ கேட்டிருப்பே, கேட்டிருக்க மாட்டியா? ஸோ அப்போல்லாம் எங்கே போகுது இந்த வாடகை வாய்? நீங்கள் என்னமோ பிரவீன்காந்தியை பார்த்து என்ன சொல்கிறீங்க, வாடகை வாயின்னு சொல்கிறீங்க. நேற்று வந்து ரஜினிக்கு பேசுனாரு, இன்னைக்கு வந்து விஜய்க்கு பேசுகிறாரு. உங்களை மாரி நான் வாடகை வாய் இல்லை அப்படிங்கிறீங்க. நீ வாடகை வாய் இல்லைல்ல, நீ வந்து ஒரிஜினல் வாய் தானே. நீ என்ன பண்ணியிருக்கணும்? உதயநிதி ஸ்டாலின் ஏன் துணை முதலமைச்சராக வரணும்? அவர் வந்து அரசியல் வந்து 6 மாதம் கூட இருக்காது, உடனே அவருக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறீங்க. அதுக்கு அடுத்த நிமிஷம் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் கொடுக்குறீங்க. அதுக்கு அடுத்த 6 மாதத்துல வந்து பார்த்தீங்க, அடுத்த 3 மாதத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து என்ன கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டோடைய துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்க. என்ன அனுபவம் இருக்குது? என்ன அரசியல் அனுபவம் இருக்குது? கிட்டத்தட்ட ஒரு 5 படம் 6 படம் சினிமா ஃபீல்டுலேயே அவருக்கு வந்து அந்த அளவுக்கு அனுபவம் கிடையாது. ஏன்னா சினிமா ஃபீல்டில் நடித்த படம் எல்லாமே ஃபெயிலியர் படம். ஸோ இந்த ஃபெயிலியர் படத்தெல்லாம் கொடுத்து போட்டு இங்கே வந்து அங்கே படம் வந்து ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் இங்கே அரசியல் கட்சியை தொடங்க வராரு. தொடங்க வந்த உடனே அவருக்கு தூக்கி வந்து துணை முதலமைச்சர் அப்படிங்கிற அந்த பதவியை கொடுக்குறீங்க. ஒரு ப்ரெஸ் மீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு ஒரு கேள்விக்கு கூட பதில் சொல்ல தெரியல. ஏன்னா இதை பற்றி பேசுறதுக்கு அந்த விசிகே சப்போர்ட்டர்ஸ் மில்டனுக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா, அருகதை இருக்கா? நீங்கள் வந்து மரியாதையை பற்றி சொல்லிக் கொடுக்குறீங்க. மரியாதையாக வந்து பேசுங்க, வா போன்னு பேசாத அப்படிங்கிறீங்க. ஸோ எங்கள் தளபதியை பற்றி நீங்கள் உங்களுடைய சேனலில் எப்படி எப்படிலாம் பேசுறீங்க? சின்ன பையங்கிறீங்க, அரசியல் தெரியாதுங்கிறீங்க, அரசியல் தற்கூரிங்கிறீங்க, கொள்கை இல்லைங்கிறீங்க, அது இல்லைங்கிறீங்க. ஸோ இதெல்லாம் என்ன மரியாதை?
ஸோ மரியாதையை பற்றி மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்குறத விட்டுட்டு முதல்ல நீங்கள் மரியாதையை பேச கற்றுக்குங்க. ஸோ அதனால் உங்கள் வாடகை வாயை வந்து ஒரு சில இடத்துக்கு மட்டும் வாடகை விடாமல் எல்லா இடத்துலையும் வாடகை விட்டு எங்கெங்கெல்லாம் தப்பு நடக்குதோ அதெல்லாம் கேளுங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ வாயிலாக அந்த மில்டன் அவர்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து எங்கள் தளபதியை பற்றி குறைச்சி மதிப்பிட்டால் இன்னமும் நாங்கள் அதிகமாக பேசுவோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். நன்றி. தமிழக வெற்றிக்காக தோழர்கள், இந்த வீடியோ பார்த்துருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட்ஸில் ஏதாவது தப்பாக இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கலாம். நன்றி.